ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 75 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 அடி வருங்க. நம்ம பூமி கிழக்கு பார்த்த பூமிங்க. மொத்தம் 2 ஏக்கர் 75 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய நிலந்தாங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல பசுமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாலைங்க. வருஷத்துக்கு 365 நாட்களும் நீர் கிட்டக்கூடிய ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம பூமி கிழக்கு பார்த்த பூமிங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் 70 அடிங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் இருக்குங்க. அது போக 10 HP free service இருக்குங்க. நிலத்தில் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் சொட்டு நீர் பாசனம்ங்க. அது போக தார் ரோடு பேஸு 70 அடி இருக்குங்க. இத்தனை சிறப்பம்சங்களுடன் தாங்க நம்ம நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 2 ஏக்கர் 75 சென்ட் தோட்டம்ங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 70,000 ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 70 லட்ச ரூபா வருங்க. மொத்தம் 2 ஏக்கர் 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 70 லட்ச ரூபா வருங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.